ஒருத்தர் கேட்டார், என்ன 5 வயசு குழந்தை மாதிரி இருக்கீங்களாமே நீங்கள் அப்படின்னு. அப்படின்னா அந்த குழந்தை தான் மூணு வயசாக இருக்கும்போது 3 வருஷத்துக்கு முன்னால் தலைவராக்கியது அந்த குழந்தை தான். நான் இப்பொழுது சொல்கிறேன், என் பேரை யாரும் போடக்கூடாது. இனிஷியல் வேணும்னா போட்டுக்கலாம், இனிஷியலாக போட்டுக்கலாம், ஆனால் என் பேரை போடக்கூடாது. ஏனென்றால் என் பேச்சை கேட்கலன்னா என்ன, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ராமர் வனவாசம் போகும்போது தசரத சக்கரவர்த்தி ஆணையிடுகிறார், 14 வருடம் வனவாசம் போக வேண்டும் என்று. அப்பொழுது ராமருடைய முகம் அன்றலர்ந்த செந்தாமரை போல் இருந்ததாம். அன்னைக்கு பூத்த செந்தாமரை போல இருந்ததாம் அவருடைய முகம். 14 வருஷம் வனவாசம். நாம் என்ன சொல்கிறோம்? செயல் தலைவர் என்று சொல்லுகிறோம். மக்களை சென்று பாருங்கள். இப்போ சொன்னேன், மக்களோடு மக்களாக வாழுங்கள், மக்களை பற்றி புரிந்து கொள்ளுங்கள், ஊர் ஊராக போகுங்கள். செயல் தலைவர் என்று தான் சொல்லுகிறோம். அதனாலே அதை இந்த நேரத்தில் குழந்தைகளை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.